வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திருமல் வணக்கம். இப்போ நேற்று செங்கோட்டை எல்லாரும் ஒன்றிணையணும்னு சொல்லும் போது இன்றைக்கி பார்த்தா அவங்க ஆதரவெல்லாம் நீக்கி செங்கோட்டை நீக்கிற மாதிரி இருக்குது. இந்த செங்கோட்டையன் தான் அவருக்கு வந்து எம்எல்ஏ வாங்கி தந்தது. அவர் யார்கிட்ட போய் கேட்குறாரு? முனுசாமி. முனுசாமி வந்து 6/9 அம்மா நீக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் தெரியாது. இப்போ பழனிசாமி ஓபிஎஸ் மூலியமாக தான் வந்து இங்கே நுழைஞ்சிருக்கு. அப்படி இப்படியெல்லாம் ஒரு கலவரம் போயிட்டுருக்கு. இப்போ டிடிவியும் பன்னீர்செல்வமும் வெளியில் இருக்கும். இது என்ன ஆக்சுவலாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கேம் பிளானா இல்லை டிஎம்கேவா? இது எதுவுமே புரியல. ஆனால் அந்த 6 பேர் போய் பழனிசாமி பார்த்தாங்க. அப்புறம் சில பேர் அண்ணாமலைங்கிறாங்க. அவர் எதுக்கு அந்த கட்சியில் நுழைகிறார்? இங்கேயே அவருக்கு இன்னும் தேசிய தலைமை இது பண்ண வேண்டியிருக்குது. அவருக்கு அதாவது ஏதாவது ஒன்று சொல்லணும். இந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டுருக்குது. அப்போ அந்த அவர் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போயிட்டு இருந்தார் செங்கோட்டையன் டெல்லிக்கு. அவன் என்னென்னா, இவர் வந்து இப்போது இது பார்டர் ஸ்டேட்டு, பல விதமாக பிரச்சனை இருக்குது. இப்போ வாக்குறுதி நிறைவேற்றாத ஒன்று, மக்கள்கிட்ட அதிருப்தி ஜாஸ்தி இருக்குது. அதை எப்படி என்கரேஜ் பண்ணணும் பூரா ஓட்டேன்னா அதுக்கு என்ன பண்ணுறா, விஜய் வந்துனே உடனே இந்த டிஎம்கே ஃபேக்ட்ரி இந்த மாதிரி வராங்களா அப்படின்னு தெரியல என்னன்னு. இவங்க ஒன்று சேர்றதுக்கு எடப்பாடிக்கு, ஏன்னா அவருக்கு வந்து அவர் தலைமை போயிடும். தலைமை வெறும் தலைமையை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணுறது? கடைசியில் அது திருமாவளவன் கட்சி மாதிரி போகிறதுக்கா ரெட்டையில போயிடும். அந்த அந்த நிலைமைத்தை கொண்டு விட்டுறா போல. அவருக்கு ஒன்றும் விருப்பம் இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா அவர்லாம் இன்னும் 10 வருஷம் கழிச்சுமா அவர் வயசாரு ஆள் இருக்கா, ரெண்டாவது கொஸ்டின். அப்போ பல மாதிரி மாறிடும். அன்றைக்கி வந்தாருன்னா கருணாநிதி வந்த மாதிரி முடியாது. அதைத்தான் மெயின் பண்ணி சொன்னார். அவங்களே வந்து எதிராக போயிருந்தாலும் சேர்ப்பாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா. இவர் என்ன அந்த நிலைமையில் உள்ளவரா? கிடையாது. அப்போ அடுத்த நிலைமையில் உள்ள ஒரு பெரிய லெவல் இவர் தான், செங்கோட்டை தான். அவர் நீக்கணும்னா பொதுக்குழு நீக்கணும், வெறும் நீக்கிற அப்படி இந்த சாதாரண வட்டம் தோட்டம் நீக்கிற மாதிரி இதெல்லாம் இருக்குது. அப்போ பொதுக்குழு கூடணும், இதெல்லாம் இருக்குது. இவர் ரெட்டையில் வேறு பிரச்சனையில் இருக்குது. அப்போ எல்லாம் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே தான் பாஜக போகும் இருக்கும். அப்போ இது என்னென்னா, ஏற்கனவே அமித்ஷா குறிப்பிட்டிருப்பார், இது வந்து இப்போ 10 நாள் கெடு கொடுத்துருக்கு, அடுத்த பிள்ளை என்ன ஆகுது? ஏன்னா இந்த அந்த இப்போ வெளியில் சொன்னாலும் அவங்க ஒரு குரூப் இருக்குது உள்ள, பல மாவட்ட செயலாளரும் எக்ஸ் மந்திரிகளும் இருப்பாங்க உள்ள. அந்த 10 டேஸ்க்கு அப்புறம் என்ன ரிவால்ட் ஆகிறாங்கன்னு இருக்குது. இதெல்லாம் கூடி வரும்போது அது கூட அந்த டிடிவி, ஏன்னா முக்குளத்தூர் பெல்ட்டில் ஓட்டே வராது இல்லாட்டி உங்களுக்கு அப்படிங்கிறது. ஸோ அதை ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவார். ஆனால் கண்டிப்பாக அவர் வரணும். அவர் ஆனால் அவருடைய ஸ்ட்ராட்டஜி படி தான் இப்போ போகிறார் போல செங்கோட்டையன். இங்கே வந்து எதிரணி இல்லாதனால அங்கேருந்து ஆள்கள் வரா மாதிரின்னு தெரில. அவங்களுக்கும் தெரியுது, வேறு வழி இல்லாமல் சீட்டு ஜெயிக்கணும் உட்காந்துட்டு காங்கிரஸ் உட்பட திருமாவளவன் உட்பட. அது எதுக்குன்னு தெரியல. ஏன்னா விஜய் ஓட்டை பிரிக்கினால ஏடிஎம்கே இப்போது இந்த மாதிரி.